ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 487வது நாமாவளியாக ஓம் நிஷ்கண்டகாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சத்துருக்கள் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கண்டகஹா அப்படின்னா முள், உறுத்துதல். அதாவது நல்லாட்சி, நாட்டின் அமைதி போன்றவற்றுக்கு கெடுதியாக முள் போன்று உள்ளவனுக்கு கண்டகஹான்னு பேர். அதாவது அந்த துன்பம் செய்பவன் இல்லாதவன் இறைவன். அவருடைய ஆக்ஞைப்படி தான் அந்த பிரபஞ்சமே இயங்குது. எல்லாமே அவருடைய சங்கல்பத்தின்படி தான் நடக்குது. அப்போ அவருக்கு எதிராக நாட்டில் அமைதி போன்றவற்றுக்கு கெடுதியாக முள் மாதிரி, அதாவது துன்பம் தரும் விஷயம் அவருக்கு அந்நியமாக இருக்குமா அப்படின்னா இருக்காது. அவருக்கு எதிராக எந்த விதமான துன்பமும் வராது. அவருடைய அந்த பஞ்ச கிருத்தியத்துக்கு தடை வராது. அப்பேற்பட்ட ரூபமுடையவர்னு அர்த்தம் முருகப்பெருமான இந்த நாமாவளி. அவருக்கு எதிராக எப்பேற்பட்ட துன்பங்களும் வராது. அப்படி வாழ்க்கையில் இந்த துன்பங்கள் எல்லாம் யாருக்கு வருது அப்படின்னா ஜீவாத்மாவுக்கு வருது. அப்போ அந்த ஜீவாத்மா பல துன்பங்களை வினைகளால் செய்து அதில் செயல்பட்டு பல துன்பத்தை எடுத்து பல பிறப்பெல்லாம் எடுத்துகிட்டே இருக்குது. அப்போ அந்த நிலை இறைவனுடைய அருளால் இறைத்தன்மை நமக்கு கிடைக்கணும். எப்படி இறைவனுக்கு இந்த நிலை இருக்கோ அது மாதிரி இந்த ஆத்மாவுக்கும் வரணும் அப்படின்றது தான் அடியார்கள் எல்லாம் நமக்கு காட்டிய வழி. அதனால தான் திருத்தணி திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். மனத்தில், என்னுடைய மனத்தில் எத்தனை நினை கவடுகள், குடிகெடுத்தது எத்தனை, மிருக மதன உயிர் வதைத்தது எத்தனை, அளவிலை விதிகரம் ஒழியாமல் வகுத்தது எத்தனை, மசகனை முருடனை மடைக்குலத்தனை மதியழி விரகனை மலர் பதத்தினில் உருகவும் இனி அருள் புரிவாயே அப்படின்றார். அப்படி இந்த ஆத்மா பல துன்பங்களை பல ஜென்மாவில் பல்வேறு விதமான வினைகளை செஞ்சிருக்கு. அப்போ அந்த வினையால் திருப்பி திருப்பி ஜனனம் எடுத்து துன்பத்தை அடையாமல் உன்னுடைய அருள் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்குறார். அது மாதிரி மனிதன் ஜீவாத்மாவுக்கு இந்த துன்பமெல்லாம் இருக்குது. பரமாத்மா ஸ்வரூபமான முருகப்பெருமானுக்கு எப்பேற்பட்டவர்னா சத்துருக்கள் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்றது தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் நிஷ்கண்டகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.